வணக்கம். உங்க கையில இருக்கிற ஸ்மார்ட் போன், உங்க முன்னாடி இருக்கிற லேப்டாப், ஏன் உங்க டிஜிட்டல் வாட்ச் கூட எப்படி இவ்ளோ வேகமா முடிவுகளை எடுக்குதுன்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இதுக்கு பின்னாடி எந்த ஒரு மேஜிக்கும் இல்ல. ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான, அதே நேரத்துல ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் இருக்கு. அதை பத்தி தான் நாம இந்த பகுதியில ஆழமா பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். சரி, இந்த ஒரு கேள்வியிலேருந்தே ஆரம்பிக்கலாம். நீங்க உங்க கால்குலேட்டர்ல 2 + 2 டைப் செஞ்சதும் ஒரு செகண்ட் கூட ஆகாது, டக்குன்னு 4ன்னு பதில் வந்துரும். இது எப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? அந்த கால்குலேட்டர் என்ன பதில் எல்லாம் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கா? இல்லவே இல்ல. அதுக்கு பதிலா அது ரொம்ப ரொம்ப வேகமா சில சிம்பிளான விதிகளை பயன்படுத்தி லாஜிக்கலா யோசிக்குது. அந்த யோசனையோட ரகசியம் என்னன்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம். முதல்ல நாம டிஜிட்டல் உலகம்னா என்னன்னு சரியா புரிஞ்சுக்கணும். அனலாக் சிக்னல்ங்கிறது ஒரு வானவில் மாதிரி. அதுல ஏகப்பட்ட கலர்ஸ், ஏகப்பட்ட ஷேட்ஸ் இருக்கும். ஆனா டிஜிட்டல் அப்படி கிடையாது. அது ஒரு லைட் ஸ்விட்ச் மாதிரி, ரொம்ப சிம்பிள். ஒன்னு ஆன் இல்லனா ஆஃப், அவ்வளோதான். நம்ம கம்ப்யூட்டர்ஸ், போன்ஸ் எல்லாமே இந்த ரெண்டே ரெண்டு ஸ்டேட்ஸை மட்டும்தான் புரிஞ்சுக்குது. நாம இதத்தான் 1 0ன்னு சொல்றோம். இந்த சிம்பிளிசிட்டி தான் டிஜிட்டல் டிவைசஸ் இவ்ளோ வேகமாவும் நம்பகத்தன்மையோட இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம். சரி, நம்ம கால்குலேட்டர் கதைக்கு திரும்ப வருவோம். அதுதான் காம்பினேஷன் லாஜிக்கு ஒரு சூப்பரான எக்ஸாம்பிள். இந்த மாதிரியான சர்க்கியூட்டுகளுக்கு மெமரியே கிடையாது. ஆமாங்க, அதுக்கு ஞாபக சக்தியே இல்ல. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க இதுக்கு முன்னாடி என்ன நம்பர் போட்டீங்க, என்ன கணக்கு செஞ்சீங்கன்னு அதுக்கு எதுவுமே தெரியாது. இப்போ நீங்க என்ன இன்புட் கொடுக்குறீங்களோ அதை மட்டும் வச்சுதான் அது அவுட்புட்டை கொடுக்கும். அதனால தான் நீங்க 2 + 2ன்னு இன்னைக்கு போட்டாலும் சரி, இல்ல ஒரு 100 வருஷம் கழிச்சு வந்து போட்டாலும் சரி, பதில் எப்பவுமே 4 தான். இதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. ஓகே, அப்போ இந்த முடிவெடுக்கிற பவர் அதுக்கு எங்கிருந்து வருது? நம்மள சுத்தி இருக்கிற எல்லா டிஜிட்டல் சாதனங்களும் வெறும் மூணே மூணு அடிப்படை லாஜிக் கேட்ஸை வச்சு தான் வேலை செய்யுது. ஆமா, வெறும் 3 தான். இத டிஜிட்டல் உலகத்தோட லேகோ பிரிக்ஸ்னு கூட சொல்லலாம். இந்த 3 சிம்பிளான ரூல்ஸை வச்சு எவ்வளோ பெரிய காம்ப்ளெக்ஸான கணக்கையும் நம்மளால சால்வ் பண்ண முடியும். இதுல மொத பில்டிங் பிளாக் அண்ட் கேட். இத ஒரு ரொம்ப ஸ்ட்ரிக்டான ரூல் மாதிரி நினைச்சுக்கோங்க. இப்போ உங்க வீட்ல சொல்றாங்கன்னு வச்சுப்போம், நீ ஹோம்ஒர்க்கையும் முடிச்சு ரூமையும் க்ளீன் பண்ணா மட்டும்தான் வெளியில போக முடியும்னு. இங்க பாருங்க, ரெண்டு கண்டிஷனுமே நடந்தாகணும். ஹோம்ஒர்க்கும் முடியணும், ரூமும் க்ளீன் ஆகணும். ரெண்டு இன்புட்டும் 1, அதாவது ட்ரூவா இருந்தா மட்டும்தான் அவுட்புட் 1ஆ இருக்கும். இதுல ஒன்னு நடக்கலைனாலும் அவுட்புட் 0 தான், நோ சான்ஸ். அடுத்தது ஓஆர் கேட். இது கொஞ்சம் ஈஸியான ரூல். இப்படியும் சொல்லலாம், நீ பட்டாணி சாப்பிட்டாலும் சரி, இல்ல கேரட் சாப்பிட்டாலும் சரி, உனக்கு ஸ்நாக்ஸ் கிடைக்கும். இங்க பாருங்க, ரெண்டுல ஏதாவது ஒன்னு செஞ்சா போதும். பட்டாணி சாப்பிட்டாலும் ஸ்நாக்ஸ் கிடைக்கும், கேரட் சாப்பிட்டாலும் கிடைக்கும், ஏன் ரெண்டையுமே சாப்பிட்டாலும் கிடைக்கும். இன்புட்ல ஏதாவது ஒன்னு 1ஆ இருந்தாலே போதும், அவுட்புட் 1 தான்.
கடைசியா ரொம்ப சிம்பிளான ஒண்ணு, not gate. இது ஒரு ஆப்போசிட் கேட்னு சொல்லலாம். இதுக்கு ஒரே ஒரு வேலை தான். என்ன உள்ள வருதோ அதை அப்படியே உல்டாவா மாத்தி வெளியே அனுப்பும். உள்ள 1 வந்தா வெளியே 0 போகும், உள்ள 0 வந்தா வெளியே 1 போகும். அவ்வளவுதான், சிம்பிள். இப்ப இந்த டேபிள கொஞ்சம் நல்லா பாருங்க. இதுதான் நம்ம பார்த்த கேட்ஸோட மொத்த செயல்பாட்டையும் சுருக்கமா காட்டுது. ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? இங்க மூணாவது லைனை பாருங்க. இன்புட் ஏ 1ஆவும் பி 0வாவும் இருக்கு. இப்போ ஆண்ட் கேட் என்ன சொல்லுது? 0ன்னு சொல்லுது. ஏன்னா அது ரொம்ப ஸ்ட்ரிக்ட். ரெண்டுமே ஒன்னா இருந்தாதான் ஒத்துக்கும். ஆனா ஆர் கேட் பாருங்க, அது 1ன்னு சொல்லுது. ஏன்னா அதுக்கு ஏதாவது ஒரு 1 இருந்தா போதும். வித்தியாசம் புரியுது இல்லையா? இந்த டேபிள் தான் டிஜிட்டல் லாஜிக்கோட ஒரு மினி டிக்ஷனரி மாதிரி. சரி, நம்மகிட்ட இப்போ மூணே மூணு லெகோ பிரிக்ஸ் இருக்கு. இத வச்சு என்ன பெருசா கட்டிட முடியும்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா இத சரியா ஒன்னா சேர்த்தா கணக்கு போடுற ஒரு மிஷினே உருவாக்க முடியும். அது எப்படின்னு தான் இப்ப பார்க்க போறோம். இதுதான் இந்த பகுதியோட ஒரு வாவ் மொமெண்ட். வாங்க பார்க்கலாம். நாம முதல்ல உருவாக்க போற உண்மையான சர்க்கியூட்டுக்கு பேரு ஹாஃப் ஆடர். அதோட பேர்லயே இருக்கு பாருங்க, இது ஒரு கூட்டல் மிஷினோட பாதி. இதோட வேலை என்னன்னா ரெண்டே ரெண்டு பைனரி நம்பர்ஸ, அதாவது 1 அல்லது 0வா எடுத்துக்கிட்டு அதை கூட்டி அதுக்கான கூட்டு தொகையும் சம், அதுல மீதி ஏதாவது வந்தா கேரி, அதையும் நமக்கு கொடுக்கும். இது எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கத்துக்கிட்ட அதே சிம்பிளான கேட்ஸ் தான் இங்க மேஜிக் பண்ணுது. இன்புட்ஸ் ஏவும் பியும் ஒரே நேரத்துல ரெண்டு கேட்டுக்குள்ள போகுது. இந்த எக்ஸ்ஆர் கேட் ரெண்டு நம்பரையும் கூட்டி சம்ம கொடுக்குது. அதே சமயம் நம்ம ஸ்ட்ரிக்டான ஆண்ட் கேட் இதுல ஏதாவது மீதி, அதாவது கேரி வருமானு செக் பண்ணுது. பாத்தீங்களா? அந்த சிம்பிள் ரூல்ஸை வச்சு நாம இப்போ கூட்டல் கணக்கு போட ஆரம்பிச்சிட்டோம். ஒரு கால்குலேட்டரோட மொத ஸ்டெப்பை நாம இப்போ உருவாக்கிட்டோம். சூப்பர் இல்ல? ஓகே, ஒரு சர்க்கியூட்டை வேலை செய்ய வச்சிட்டா மட்டும் போதுமா? நிச்சயம் இல்ல. அதை எவ்வளவு திறமையா புத்திசாலித்தனமா வடிவமைக்கிறோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அடுத்து நாம பார்க்க போறது ஒரு சர்க்கியூட்டை எப்படி இன்னும் பெட்டரா, விலை குறைவா, வேகமா மாத்துறதுன்னு தான். இதுக்கு பேர் தான் லாஜிக் சிம்பிளிஃபிகேஷன். இப்ப பாருங்க, ஒரு சர்க்கியூட்டை நாம முதல்ல டிசைன் பண்ணும்போது அது இந்த மாதிரி ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸான ஈக்குவேஷனா இருக்கலாம். இத பார்க்கறதுக்கே கொஞ்சம் பயமா இருக்குல்ல? இத உருவாக்கணும்னா ஏகப்பட்ட கேட்ஸ் தேவைப்படும். இது வேலை செய்யும் தான், ஆனா இது ஒரு திறமையான வழி கிடையாது. ஆனா பூலியன் அல்ஜிப்ரான்னு ஒரு மேஜிக் டெக்னிக் இருக்கு. அதை யூஸ் பண்ணி போன ஸ்லைட்ல பார்த்த அந்த பெரிய ஈக்குவேஷனை இப்படி சுருக்கிடலாம். பாருங்க எவ்வளவு சிம்பிளா இருக்குன்னு. ரெண்டுமே செய்யறது ஒரே வேலை தான். ஆனா இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை மட்டும் பாருங்க. இதுதான் ஆப்டிமைசேஷன். சரி, இந்த மாதிரி சிம்பிளா மாத்துறதுனால என்ன லாபம்? ஏன் இது இவ்ளோ முக்கியம்? யோசிச்சு பாருங்க. 1, கேட்ஸ் கம்மியானா தயாரிக்கிற செலவு குறையும். 2, சிக்னல் போக வேண்டிய தூரம் குறையுது, அதனால சர்க்கியூட் வேகமா வேலை செய்யும். 3, குறைவான பாகங்கள்னா ஃபெயிலியர் ஆகிறதுக்கான சான்ஸும் கம்மி. கடைசியா இது பவரையும் கம்மியா தான் எடுத்துக்கும். ஸோ எல்லா விதத்திலையும் இது ஒரு வின் வின் சுச்சுவேஷன் தான்.
இதுவரைக்கும் நாம பேப்பர்லயும் தியரியிலையும் பார்த்ததெல்லாம் சூப்பர். ஆனா இத நிஜ உலகத்துல ஒரு சிப்பா மாத்தும் போது சில பிராக்டிக்கலான பிரச்சனைகள் வரும். அந்த தியரிக்கும் ரியாலிட்டிக்கும் நடுவுல இருக்கிற ஒரு முக்கியமான வித்தியாசத்தை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். லாஜிக் கேட்ஸ் எல்லாம் லைட்னிங் ஸ்பீட்ல வேலை செய்யுதுன்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மையில அப்படி இல்ல. ஒரு கேட்டுக்கு இன்புட் மாறினதுக்கு அப்புறம் அதோட அவுட்புட் மாறுறதுக்கு ஒரு சின்ன டைம் கேப் எடுக்கும். அது நானோ செகண்ட்ஸ்ல தான் இருக்கும், ரொம்ப ரொம்ப சின்ன டைம். இந்த தாமதத்துக்கு பேர் தான் ப்ராபகேஷன் டிலே. இந்த தாமதம் பார்க்கறதுக்கு ரொம்ப சின்னதா இருந்தாலும் இதனால வர்ற விளைவுகள் ரொம்ப பெருசு. ஏன்னா ஒரு சிப்புக்குள்ள லட்சக்கணக்கான, ஏன் கோடிக்கணக்கான கேட்ஸ் இருக்கும். அப்போ ஒவ்வொரு கேட்டோட அந்த சின்ன சின்ன தாமதமும் ஒன்னா சேரும்போது அது ஒரு பெரிய தாமதமா மாறிடும். உங்க கம்ப்யூட்டரோட கிளாக் ஸ்பீடுன்னு சொல்றாங்களே, அதோட வேகம் எதனால கட்டுப்படுத்தப்படுதுன்னு தெரியுமா? இந்த மொத்த தாமதத்தால தான். இதுதான் ஒரு டிஜிட்டல் டிவைஸோட அதிகபட்ச வேகம் எவ்வளோ இருக்க முடியும்னு முடிவு பண்ணுது.
சோ சுருக்கமா சொல்லணும்னா, இந்த மூலத்துல சொல்ற மாதிரி காம்பினேஷனல் லாஜிக் சர்க்கியூட்கள் தான் டிஜிட்டல் சிஸ்டம்ஸோட மூளை மாதிரி. நம்ம பார்த்த மாதிரி முடிவெடுக்கிறது, கணக்கு போடுறது, டேட்டாவை ஹேண்டில் பண்றதுன்னு எல்லா முக்கியமான வேலைகளுக்கும் இதுதான் ஃபவுண்டேஷன்.
ஆனா இப்ப நம்ம மனசுல ஒரு பெரிய கேள்வி எழும்புது. இந்த சர்க்கியூட்டுகளுக்கு ஞாபக சக்தியே இல்ல, அப்பப்போ வர்ற இன்புட்டை மட்டும்தான் அது ப்ராசஸ் பண்ணணும்னு பார்த்தோம். அப்படியானா உங்க கம்ப்யூட்டர் எப்படி ஒரு ஃபைலை சேவ் பண்ணி வைக்குது? உங்க ஃபோன் எப்படி உங்க கான்டாக்ட் நம்பர்ஸ் ஞாபகம் வச்சிருக்கு? ஏன்னா அதுக்கெல்லாம் மெமரி வேணுமே. இது ஒரு நல்ல கேள்வி இல்லையா? யோசிச்சு பாருங்க. இதுதான் நம்மள டிஜிட்டல் லாஜிக்கோட அடுத்த இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது.